தான் அக்கா அக்கா அண்ணே அண்ணேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு பல ட்விஸ்ட் வரலாம், பல விஷயங்கள் மாறலாம், மாறாத ஒரே இடத்துல இருக்கார் அப்படின்னா வின்னர்ஸ் ஸ்போர்ட்ஸ் அலிமான் அவர்கள் தான். அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு நம்ம நினைக்கிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. கம்பம் நேதாஜி அறக்கட்டளையுடைய 26வது ஆண்டு விழாவும் நேதாஜி விருது வழங்குகின்ற விழாவும் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் கம்பம் பஞ்சராஜா அவர்களுடைய கம்பம் வரலாறு நூல் வெளியீட்டு விழாவும் மிக சிறப்பாக நடந்து கொண்ட இந்த வேளையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியை மேலும் பெருமை சேர்க்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி, இந்த விழா வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற உங்களையும் அன்புடன் வாழ்த்தி, இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளை வச்சு நம்ம வளர்க்குறது பெரிய ஒரு சவாலான காரியம். வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனைகள், அவ்வளோ ஒரு ஸ்கூல் போகிறது அதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கும். இப்போ அண்ணனே வந்து நான் பஞ்சராஜ் அண்ணனோட பேசும்போதெல்லாம் அந்த காலேஜ் படிக்கிற வரைக்கும், சின்ன பிள்ளையிலேருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு இந்த இதை நடத்திட்டு வராங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, 26 வருஷமாக உண்மையிலே வந்து ஒரு பெரிய சவாலாக அண்ணன் மட்டும் இல்லாமல் அக்கா பஞ்சராஜ் அவர்களும் மிக சிரமப்பட்டு இப்படி ஒரு இருக்கின்ற சூழ்நிலையில் நம்ம அக்கா ரீதா அக்கானுடைய அந்த ஆசிரியர் பணி முடிஞ்ச அடுத்த செகண்டு அப்படி ஓய்வு வரும் அப்படின்னோம்னா அதெல்லாம் கிடையாது. அப்படி அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி நான் ஓய்வு பெற்ற அடுத்த செகண்டில் வந்து முதியோர்கள் இல்ல ஆரம்பித்து கண்டிப்பாக அவங்களுக்கு என்னுடைய சேவை தொடரும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க அந்த குடும்பம், அந்த குடும்பம் என்னுடைய வாழ்த்தி. அதே மாதிரி வந்து நேதாஜி விருது ஒவ்வொரு வருஷமும் நேதாஜி விருது வழங்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு வருஷமும் அந்த நேதாஜி விருது வழங்குறதுல உண்மையிலே சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து, இதுக்கு முன்னாடி எல்லா நேதாஜி விருதுகளும் என்னை வந்து அழைச்சுவார். அந்த அனைத்து விழாவுக்கு வந்திருக்கேன். அதே போல் இந்த ஒரு நேதாஜி விருது வழங்கும் விழாவில் வந்து சரியான நபர்கள் சூரிய திலகராணி காவல் ஆய்வாளர் கும்மிடி காவல் அவர்களுக்கும், அண்ணன் MK Chandrasekaran தொழிலதிபர் அவர்களுக்கும், காய்கறி கமிஷன் மண்டி சின்னமனூர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், நாகபுரன் காய்கறி கமிஷன் மண்டி சின்னமனூர் அவர்களுக்கும், அன்பு தம்பி சுல்தான் சையது இப்ராஹிம் வசந்தா ஆப்டிக்கல் அவர்களுக்கும், அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும், அண்ணன் அப்துல் ரஹ்மான் பாடகர் உத்தமாலை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இவர்களை தேர்ந்தெடுத்த கம்ப வரலாறு நூலை வெளியிட்டு இந்த உலகத்திற்கு காட்டுகின்ற, இப்போ பேசும்போது நான் ஒரு முந்தா நாள் கூட வந்து ஒரு இடத்துல ரெண்டு பேர் பேசியிருந்தோம். அப்போ கம்பத்தை வந்து ஒரு கிணறு ஏதோ ஒரு விஷயம் பேசியிருந்தோம். இந்த இடத்துல வந்து இது எப்படி வந்துச்சு அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாதப்பா, இந்த ஒரு 2 நாளில் வந்து கம்ப வரலாறு நூல் வெளியேற்றோம், அந்த புக்கில் படித்து கண்டிப்பாக அதில் என்ன விடை இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து சிறப்பான சேவை செய்து கொண்ட அண்ணன் பஞ்சராஜ் அவர்களை வாழ்த்தி எனக்கு வாய்ப்பத்திற்கு நன்றி வாரி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
இல்லை, என்ன விஷயம்னா நேதாஜி விருது இவரும் வாங்கியிருக்கிறார், நானும் வாங்கிக்கிறேன். எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தது நீங்கள் தான். எனவே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்தபடியாக தொழிலதிபர் இந்தியன் கேஸ் உரிமையாளர் பொன்காட்சி கண்ணன் அவர்களை 3 நிமிடம் மட்டும்.